அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தந்தைக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் தாய்மார்களுடைய சிறப்பை பற்றியும் உயர்வை பற்றியும் பயான்களில் நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் தந்தைமார்களுடைய உயர்வு, சிறப்பு இது தொடர்பான விஷயங்கள் பெருமளவில் சொல்லப்படுவதில்லை. எனவேதான் இஸ்லாம் தந்தைமார்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் ஏதாவது அறிவுரை சொல்லியிருக்கிறதா என்ற கருத்தில் இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாயை மதிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் தந்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை விளங்கும் வகையில் சில ஹதீசுகள் அமைந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி எட்டாவது ஹதீஸ், உங்கள் தந்தையரை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். அன்பானவர்களே, தாய்மார்களின் மீது பாசம் காட்டக்கூடிய பெரும்பாலான குழந்தைகள் தந்தையிடம் அந்த அளவிற்கு அன்பாக நடந்து கொள்வதில்லை. காரணம், அவர் கண்டிப்பாக இருக்கிறார். தான் சிரமப்பட்டு சம்பாதித்து கொண்டு வரக்கூடிய பொருளாதாரம் வீணாகுவதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுபோன்ற சந்தர்ப்பங்களில் அவர் கண்டிப்புடன் நடந்து கொள்கிறார். அது குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர் மீது வெறுப்பை உண்டாக்குகிறது. அவருடைய கோபம் நியாயமானதுதானே என்பதை கூட உணராமல் அவரை வெறுக்கிறார்கள். இதையெல்லாம் சீர் செய்யும் வகையில் தந்தைக்கு மதிப்பளிக்கும் விதமாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் தந்தையரை நீங்கள் வெறுத்து விடாதீர்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுகிறார்கள். அன்பானவர்களே, தந்தையின் தியாகம் என்பது திரைக்கு பின்னால் இருக்கக்கூடியது. அதை பெரும்பாலானவர்கள் நேரடியாக காண முடியாது. தான் அனுபவிக்காத சுகங்களையெல்லாம் தன் பிள்ளைகளும் தன் குடும்ப உறுப்பினர்களும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக பல தியாகங்களை செய்யக்கூடிய ஒருவர்தான் தந்தை. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் தந்தையரை வெறுத்து விடாதீர்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் முஸ்லிம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய நான்காயிரத்து ஓராவது ஹதீஸில், யார் தங்கள் தந்தையரை சபிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகளார் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, தந்தை மீது உள்ள கோபத்தின் காரணமாக சில நேரங்களில் நாம் அவரை திட்டிவிடுகிறோம். அது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை உணர்த்தும் விதமாகவே தந்தையரை சபித்தால் அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். எனவே நாம் முன்னேற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய முன்னேற்றத்தை கூட பின்னுக்கு தள்ளி வைக்கக்கூடிய தந்தையரை கண்ணியப்படுத்த வேண்டும், மதிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும், வெறுக்கக்கூடாது என்ற கருத்தில் இஸ்லாம் அறிவுரைகளை வழங்கி தந்தையரை முக்கியத்துவப்படுத்துகிறது என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.